தன் முயற்சியில் சற்றும் தளராத விக்கிரமன் மீண்டும் மரத்திலேறி அதில் தொங்கும் உடலை கீழே வீழ்த்தி பின்னர் அதை தோளில் சுமந்து கொண்டு செல்லுகையில் அதனுள்ளிருந்த வேதாளம் விக்கிரமனை நோக்கி, மன்னா, நீ வீரமும் பராக்கிரமும் மிகுந்தவன் என்பதில் சந்தேகமில்லை. ஒரு மன்னனுக்கு வீரமும் பராக்கிரமும் எவ்வளவு தேவை என்று உன்னை பார்த்தாலே அறிந்து கொள்ளலாம். ஆனால் அறிவில் சிறந்தவர்கள் என்று கருதப்படுபவர்கள் சிலருக்கு இந்த சாதாரண உண்மை புலப்படுவதில்லை. அவர்களுடைய தவறான ஆலோசனைகளினால் நாட்டிற்கே பெரிய தீங்கு உண்டாகக்கூடும். விக்கிரமன் வேதாளம் கதைகளில் விக்கிரமன் வேதாளத்திற்கு அளித்த பதில்களில் நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத பதிலைக் கொண்ட கதை எது? ஏன் அத்தகைய அறிவிற்சிறந்த ஒருவரின் கதையை கூறுகிறேன் கேள் என்று கதை சொல்லலாயிற்று. மன்னர் சுதட்சிணர் ஆட்சிக் காலத்தில் நாட்டில் சுபிட்சம் நிலவியது. மக்கள் மன நிறைவுடன் வாழ்க்கை நடத்தினார். ஆனால் மன்னருக்கு வாரிசு இல்லாதது ஒரு பெருங்குறையாக இருந்தது. தனக்கு பிறகு ராஜ்யத்தை ஆளப்போவது யார் என்று பெருங்கவலையில் மூழ்கிய மன்னர் ஒரு நாள் தன் முதன் மந்திரி கங்காதரரை அழைத்து அதை பற்றி ஆலோசித்தா.